அதிமுகவின் முக்கிய தலைவர் மருத்துவமனையிலேயே அனுமதி, போலீஸ் குவிப்பு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப சமீப காலமாகவே அதிமுகவிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஒரு புறத்திலே செங்கோட்டையன் எடப்பாடி பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவிலே விசூரம் எடுத்து இப்பதான் அடங்கியிருக்கிறது. அடுத்தபடியாக எடப்பாடி ஜெயக்குமார் அவர்கள் பிரச்சனை, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். இந்த பிரச்சனை எதற்காண்டி உருவாகியிருக்கிறது அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியின் காரணமாக உருவாகி இருக்கிறது. இப்ப அதிமுக பாஜக கூட்டணியின் அமைந்ததன் காரணமாக நிறைய நபர்கள் அதிமுக விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவுடைய முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் இன்றைய தினம் காலையிலே, அதுவும் அதிகாலையிலே மருத்துவமனையிலே அவசர அவசரமாக சேர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி அதிமுக மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நமது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவங்க அனைவருக்குமே தெரியும். திடீரென ஸ்டாலினை முதல்வராக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் பேசுவார். எப்படி பேசுவது என்று தெரியாமல் கடைசியாக வாய் விட்டு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நபராகத்தான் திண்டுக்கல் சீனிவாசன் இருந்து கொண்டிருக்கிறார். இவர் கடந்த 2016 2021 வரை காலகட்டத்திலே தமிழகத்துடைய வனத்துறை அமைச்சராகவும் பதவி வைத்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். சட்டசபை கூட்டத்தொடரிலே கலந்து கொள்ள வந்திருக்கிறார் திண்டுக்கல் சீனிவாசன். அங்கு சென்னையிலே அங்கிருக்கக்கூடிய மிகப்பெரிய அறையிலே தங்கியிருக்கக்கூடிய அந்த சமயத்திலே விடிய காலையிலே உடல்நிலை என்பது மிக மோசமாயிருக்கிறது. அதன் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முதல் கட்ட மருத்துவ அறிக்கை என்பது வெளியாகி இருக்கிறது. திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கு உணவு ஒவ்வாமை காரணமாக உடல்நலக்குறைவு என்பது ஏற்பட்டிருப்பதாக தற்போது வரைக்கும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இருந்த போதிலுமே திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி அதிமுக மத்தியிலே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.